Hello friends, இன்றைக்கி four in one sambar recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க, கறிவேப்பிலை போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் மட்டும் போட்டுக்கோங்க. கூடவே பச்சை மிளகா போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினாலே சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இது வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ், கேரட், கத்திரிக்காய் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அதை நாலு விசில் விட்டு எடுத்து மத்து போட்டு கடைஞ்சாச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நம்ம பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணி ஊற்றி அதை இதில் கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டோன்னு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வதக்கிறப்பவும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போது மறந்துட்டதால் நான் இப்போ ஆட் பண்ணேன். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சாம்பார் ரெடி. இது பொங்கலுக்கு மட்டும் இல்லைங்க, idli, dosa, chapathi எல்லாத்துக்கும் ஒரு அல்டிமேட்டான சாம்பார். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.